ஏசப்பா துதிக்கிறீங்க ஏசப்பா, ஜெபிக்கிறீங்க ஏசப்பா. எங்க இருவர் மூவர் நால்வர் என் நாமத்துல கூடி இருக்கிறீங்களோ அங்க நடுவுல நான் இருப்பேன் என்று நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா இந்த நேரத்துல மத்திய நேரத்துல எங்க எல்லாரும் ஒரு மனப்பாட்டோடு கூட்டி சேர்த்துறதுக்காக நன்றிப்பா. ஆவியானவரே, இன்னைக்கு என்ன வசனம் வாசிக்கணும் தியானிக்கணும் நீங்க சித்தமா இருக்கீங்களோ எங்க எல்லாரையும் மறைச்சு நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்டு செயல்ல கொண்டு வரும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க அப்படியே செய்ய போறதுக்காக நன்றிப்பா. சகல துதி கன மகிமை அனைத்து உமக்கே செலுத்திடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிற வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். இப்ப நம்ம வந்துட்டு என்ன, நம்மளோட சிந்தைகள் எப்படி இருக்கணும், சரியா? நம்ம கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நம்ம எப்படி சிந்திக்கணும், நாம எந்த மாதிரி எல்லாம் இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருந்தா அதை நம்ம பிளான் போடுவோம் உட்காந்து, இது இப்படி பண்ணா கரெக்டா வருமா, இல்ல இல்ல இப்படி பண்ணா கரெக்டா வராது, இப்படி பண்ணா கரெக்டா வருமா, இல்ல இதை விட கொஞ்சம் மாத்தி பிளான் போட்டா கரெக்டா வருமானு ஒரு சாதாரணமா ஒரு உலக பிரகாரமா ஒரு விஷயமே இருந்தாலும் உட்காந்து பிளான் போடுவோம். ஏசப்பாவே ஒரு வசனத்துல சொல்லியிருப்பாரு, ஒரு கோபுரத்தை கட்ட மனதா இருந்து, சரியா, அதை வந்து முடிக்கிறதுக்கு திராணி இல்லாம போயிருச்சுன்னா எல்லாரும் பரியாசம் பண்ணிருவாங்களேன்னு சொல்லி முன்னாடி உட்காந்து என்ன செலவாகும், இந்த செலவை நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னா அவன் உட்காந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ? கணக்கு பார்த்து பண்ணி முடியும் தெரிஞ்சாதான் பண்ணுவான், முடியலைன்னா சரி எப்ப முடியுமோ அப்ப கட்டிக்கலாம்னு உட்காந்துக்குவான், அவ்வளவுதான், சிம்பிள் இல்லையா? அது போல நாம நம்ம கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நம்ம எப்படி இருக்கணும், சரியா, நம்ம எதையெல்லாம் சிந்திக்கணும், சரியா, எதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றது, எந்த மாதிரியான காரியங்களின் மூலமா தேவ கோபாக்கினை வருகிறது. அதாவது நம்ம எத்தனையோ வசனங்கள் தியானிச்சிட்டோம், சரியா? இப்போ கிறிஸ்துவுக்கு பிரியமில்ல எது, இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியம் எதுன்னு நம்ம அன்னைக்கு ரொம்ப வசனங்கள் தியானிச்சோம் இல்லையா? நிறைய வசனங்கள் தியானிச்சோம். அதுல தான தர்மங்கள் ரொம்ப மெயினா சொல்லப்பட்டது. இப்ப கொர்நேலியுவோட தான தர்மங்கள் தேவ சன்னிதானத்துல எட்டுனதுனாலதான் அவனும் அவன் வீட்டாரும் அவனோட விசேஷத்த உறவின் முறையார்ல ரட்சிப்புக்குள்ள வரதுக்குண்டான பெரும் சிலாக்கியத்தை அவன் பெற்றுக்கொண்டான். அது போல தேவ கோபாக்கினை அது எப்படி இருக்கும், எந்த மாதிரி காரியங்கள் செய்யும் பொழுது தேவ கோபாக்கினை வெளிப்படுது, அந்த கோபாக்கினைக்கு நீங்களாக்கி அவரோட கிருபையில எப்படி நம்ம நிலை கொண்டிருக்கிறது, அந்த வசனத்தை தான் நான் இன்னைக்கு தியானிக்க போறேன். அப்ப நம்மளோட சிந்தைகளா இருக்கட்டும், நம்மளோட செயல்பாடுகளா இருக்கட்டும், கிறிஸ்து இயேசுக்குள்ளாக பிலிப்பியர்ல சொல்லப்பட்டதன்படி உங்களோட சிந்தைகளையும் உங்களோட இருதயங்களையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் அப்படின்னா, காத்துக்கொள்றதுக்கு அந்த இடத்துல நான் ஒரு குவாலிஃபைடா இருந்தா தானே காத்துக்கொள்ளவே முடியும். எங்கிட்டயே அவ்வளவு அழுக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப அதுல பிரவேசிக்க முடியாதுல்ல. அசுத்தனும் பொய்யரும் நாய்களும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை இல்லையா? அப்ப கோபாக்கினை என்னென்ன காரியங்கள் செஞ்சா கோபாக்கினை வருது, இந்த மாதிரியான காரியங்களை நம்ம எப்படி செய்யாம இருக்கிறது. பெருசான தப்பு நம்ம பண்ண மாட்டோம், பெரியதான தப்பு இந்த விபச்சாரம், அசுத்தம், இந்த மாதிரி என்ன சொல் விக்கிரகாராதனை, இந்த மாதிரி பெரிய பெரிய தப்புகளை பண்ணவே மாட்டோம். ஆனா சின்ன சிறு சிறு சிறுசா இருக்கிற தப்பு பண்ணுவோம். விக்கிரக ஆராதனைக்கு ஈக்குவலா பொருளாசை கொடுத்திருக்கிறாரு, அது வேதத்தின் அடிப்படையில பாத்துக்கலாம். ரோமர் அதிகாரம் 2.
ரோமர் அதிகாரம் 2.
அதுல 8.
சண்டைக்காரராய் இருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும்.
இப்ப சண்டை நம்ம எதனால போடுறோம்? நம்மளால தீமையை சகிக்க முடியல. நீங்க ஏன் அநியாயத்தை பொறுத்து கொள்றது இல்ல? சரியா? ஒருத்த வந்து உனக்கு விரோதமா தப்பு செஞ்சுட்டான் அப்படின்னா வழக்காடும்படி நீ வந்துட்டு நீதிமான்கள் கிட்ட போவாம அநீதிக்காரர்கிட்ட நீங்க போறது என்ன? சரியா? சரி, அப்படியே போனாலும் போகலினாலும் சரி, நீ ஏன் அந்த இடத்துல அநியாயத்தை சகிச்சு கொள்ளல? உனக்கு தீமை தான் நடந்திருக்குது, உனக்கு அநியாயம் தான் நடந்திருக்குது. அப்ப அந்த இடத்துல நீ தீமையை சகிக்கணும்ல, நஷ்டத்தை பொறுத்து கொள்ளணும்ல அப்படின்னு தான் பவுல் நமக்கு கத்து கொடுக்குறாரு. பவுல் மூலமா ஆவியானவர் கத்து கொடுக்குறாரு இல்லையா? அப்ப சண்டை எதனால வருது? அந்த தீமையை நம்மளால அக்செப்ட், நம்ம மேல தப்பு இல்லைனாலும் சரியா, நமக்கு விரோதமா யாராவது ஒண்ணு பேசுறாங்கன்னா அதை நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியலங்கிறதுனால தானே நம்ம அவங்க கிட்ட ஆர்கியூ பண்றோம். அந்த ஆர்கியூமெண்ட் சண்டையா மாறுது. தேவனுடைய பிள்ளைகள் சண்டைக்காரரா இருக்கலாமா? ஏசு ஏசுங்கிறா, என்னத்துக்கு இப்படி சண்டை போடுறா, ஏன் அக்கா சரிப்போ அவங்க என்னமோ பேசிட்டு போயிட்டு போறாங்கன்னு போலாம்ல கம்முன்னு, இவ்வளவு சண்டை போட சொல்லிதான் அவங்க சாமி சொல்லி கொடுத்தான்னு கேட்டாவே முடிஞ்சு போச்சுல. அப்ப இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் தேவ கோபாக்கினே வருதாமா. வசனம் சொல்லுது, ஜீவனுடைய தேவனுடைய கரங்களில் விழுகிறது பயங்கரமா இருக்குமே. எபிரேயர் 10:31. அது அப்புறம் பாத்துக்கலாம். ஜீவனுள்ள தேவனுடைய கரங்களில் விழுகிறது பயங்கரமா இருக்குமே. அப்ப தேவன் உமது பட்சத்தில் இருந்தால் உனக்கு விரோதமா இருப்பவன் யார் அப்படின்னு சொல்ற வசனத்தையும் நம்ம பாக்குறோம். அப்ப அவர் என் பட்சத்தில் இருக்கணும்னா அவர் சொல்லுக்கு நான் கீழ்ப்படிஞ்சாதானே இருப்பாரு. அப்ப நம்ம சண்டை போடுறோம்னா நம்ம அந்த இடத்துல வந்துட்டு தீமையை சகிக்கல, அநியாயத்தை பொறுத்து கொள்றது இல்ல, அதனால வசனத்தை மீறுறோம். சண்டைக்காரரா இருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியலைங்கிறதால நான் சண்டையை போடுறேன். சரியா? கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கனை வரும். அப்ப கோபாக்கனைக்கு நம்ம நீங்களாகணும்ல. ஒருவேளை இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டிருந்தாலும் இப்ப நமக்கு ஏசப்பா கத்து கொடுக்குறாரு, நம்ம அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இருந்து கண்டிப்பா நீங்களாகவே ஆகணும். இதுல உங்களுக்கு வேற யாருக்காவது ஏதாவது உணர்த்தப்பட்டா சொல்லுங்க, இல்லைன்னா எபேசியர் 5க்கு போயிடலாம்.
எபேசியர் போலாமா?
5.
எபேசியர் 5ல
5ல 3 3 4 6 வரைக்கும் படிச்சிரு.
எபேசியர் 5:3. மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். ஸ்தோத்திரம் செய்தலே தகும். விபசாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே.
இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
அதாவது வசனம் எல்லாமே கீழ்ப்படியணும் தான். எது முதல் நீங்கள் தேறி இருக்கிறீர்களோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொள்ளுங்கள் தான் நமக்கு கத்துக் கொடுக்கிறார் ஆவியானவர். சரியா? அப்ப எது முதல் தேறனா அது முதல் ஒரே ஒழுங்காய் தான் நடக்கணும். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல தேவ கோபாக்கினை வரதில்ல. இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக தேவ கோபாக்கினை வரும். இப்படிப்பட்ட பிள்ளைகளை இப்படிப்பட்டதின் நிமித்தம் கீழ்ப்படியாமின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருது. அப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகளை அறவே ஒரு வெறுக்கணும். பாரு என்ன சொல்றது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு பயம் is equal to அச்சம்போ. பயத்துக்கு ஒரே மீனிங் தான், அச்சத்துக்கு ஒரே மீனிங் தான். அதை பயம்னு சொல்லலாம், எனக்கு அச்சமா இருக்கு, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லலாம். அது என்னோட பேசுற டிஃபரன்சியேஷன் பொறுத்து இல்லையா? அது போலதான் பொருளாசையாகிய விக்கிரகாராதனை. அப்ப பொருளாசைய விக்கிரகத்துக்கு ஈக்குவல் பண்றாங்க. நான் வாங்கி அப்படியே சும்மா அடிக்கி தள்ளிடுறது. நீ பெருசாலாம் நீ பாவம் செய்ய மாட்ட, சரியா? நீ விபச்சாரம் பண்ண மாட்ட, விக்கிரகத்தை கும்பிட மாட்ட, சரியா? அசுத்தத்து பக்கமே நீ போக மாட்ட. ஆனா பொருளாசை குமிச்சினால இந்த லிஸ்டுக்குள்ள வர பாத்தியா? அப்ப பொருளாசைங்கிறது is equal to விக்கிரகம், அதுக்கு ஈக்குவலா இருக்குது பொருளாசை. அந்த பொருளாசையே நம்மளுக்குள்ள வரக்கூடாது. போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பயமே மிகுந்த ஆதாயம். பாரு, இப்ப மூணாவது வசனத்திலிருந்து படிச்சியா? பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி, மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும், பொருளாசையும் வந்துட்டு அந்த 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 எதெல்லாம் தேவனுக்கு அசுத்தமா இருக்கிற கோபாக்கனை வரக்கூடியதான செயல்பாடுகளோ அது கூடவே இந்த இதையுமே கம்பேர் பண்றாங்க. வேசித்தனமும் அசுத்தமும் பொருளாசையும் ஆகியவர்களாய் பேர் முதலாய் உங்களுக்கு சொல்லவே கூடாது, சரியா? ஏன்னா நீ பொருளாசைப்பட்டுட்டீனாவே முடிஞ்சு போச்சு. நீ ஒண்ணு மேல நீ ஆசை வச்சுட்டீனாலே அது ஒரு விக்கிரகம் தான். அதனாலதான் விக்கிரகாராதனையான பொருளாசை அப்படிங்கிறாங்க. நீ ஒண்ணு வாங்கியே ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது ஒரு விக்கிரகம். நீ எந்த பொருள் மேல ரொம்ப ஓவரா இம்பார்ட்டன்ஸ் வைக்கிறியோ அது ஒரு பொருளாசை, அது ஒரு விக்கிரகம். ஏன்னா ஏசப்பா சொல்றாரு, தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரம் இல்ல. ஆஃப்டர் ஆல் மனுஷங்களையே நேசிக்கிறவங்க எனக்கு பாத்திரம் இல்லைன்னா அப்ப நம்ம இவ்வளவு பொருளாசைகள் வச்சிருந்தா நம்ம எப்படி அவருக்கு பாத்திரவானா நடந்து கொள்ள முடியும்? முன்னாடி ரோமர்ல என்ன படிச்சோம்? சண்டைக்காரராய் இருந்து, வம்புங்கிறத ஒரு வகையில சண்டைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அவன் வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான் என்கிட்ட அப்படிம்பாங்க, அவன் என்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறான்பாங்க. இரண்டு மூன்று சாட்சிகளாலே சங்கதி நிலைவரப்படுற மாதிரி இந்த இடத்துல பாருங்களேன், நாலாவது வசனம், அப்படியே வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள் ஸ்தோத்திரம் செய்தலே தகும். வம்பு அவர் அவாய்ட் பண்ண சொல்றாரு, அவர் அருவருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிற விஷயத்துல தேவகோபாக்கனை வர மாதிரியான செயல்பாடுகள் இருக்குன்னா இது நாள் வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு காரியங்களை வம்பு பண்ணியிருந்திருக்கோமா? ஏதாவது ஒரு விஷயத்துல யார்ட்டையாவது நம்ம சண்டை போட்டிருக்கிறோமா?
பார்த்து நம்ம மாறிக்கொள்ளணும். பாரேன் 5வது வசனம், விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது. எப்படி? விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசை காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக, எப்படிப்பட்டவைகளின்? விக்கிரக ஆராதனை, பொருளாசை, இப்படிப்பட்டவைகளின் வம்பு சண்டை, இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இப்படிப்பட்டவைகள் நிமித்தம், இந்த மாதிரி இதோட நிமித்தம் நீ கீழ்ப்படியலைன்னா கண்டிப்பா தேவ கோபாக்கினை வரும்.
தங்கி தங்கி எனக்கு ஒரு சின்ன குட்டி டவுட்டு. இது எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, இதுக்கு மட்டும் சொல்லுங்க.
சொல்லு.
இப்போ நம்ம வீட்ல பொருளாசைன்னு ஏசப்பா சொல்லிட்டாரு. இப்ப நம்ம வீட்ல வந்து ஒரு குட்டி ஒரு சேர் இல்ல, ஒரு விலைக்கழுவுறதுக்கு அதுதான் நான் போட்டு விலைக்கழுவுறேன். இப்போ உடஞ்சிருச்சு, நான் அது வாங்கிட்டேன்னு வைங்க, அது பொருளாசைக்கு உண்டானது போயிருமா?
எப்படிக்கா அத்தியாவசியம் அனாவசியம்னு ஒண்ணு இருக்குல்லங்கா. எனக்கு உட்காருக்கே ஒரு சேர் இல்ல, உரம்பரைக்கு வந்தாங்கன்னா எடுத்து போடுறதுக்கு ஒரு சேர் இல்லைன்னு சொல்லி நீங்க வாங்குறது வேற.
இல்ல எனக்கு டவுட் தான் கேட்டுக்கிட்டு. ம் ம்
சரியா?
சரி சரி.
நான் ஒரு சேர் வாங்கி வச்சுட்டேன், 4-5 சேர் இருந்தாதான் வந்துட்டு எனக்கு வீட்டுக்கு வரவங்களா சே எவ்வளவு பொருள் வச்சிருக்கிறான்னு என்ன பெருமையா நினைப்பாங்கன்னு நீங்க வாங்குனீங்கன்னா அது பொருளாசையில வரும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
சே வந்தா உட்காருக்கே இடம் இல்ல, பாய் கூட இல்ல, பாய் எப்படி போடுறது?
ஆ ஆ ஆ
ஒரு இப்ப இப்ப வந்து நாகரிகம் பிறந்துட்டே இருக்குது, முன்னாடி மாதிரி இல்ல. முன்னாடி வரவங்கள திண்ணையில உட்காந்துட்டு போவாங்க.
ம்
சரியா? இப்ப வந்தாங்கன்னா எல்லாத்து வீட்லயும் சோஃபா கம்பல்சரி இருக்குது.
ம் ம் ம்
சரியா?
ம் ம்
ஒரு 2 சேர் வாங்குறதெல்லாம் பெருசா இதெல்லாம் அவ்வளவு பெரிய டெப்தான பாவத்துக்குள்ள வராது. ஆனா நீங்க வீட்டுல உங்களுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு உடைமைகள் இருக்கு, ஜாமான் இருக்கு, வீட்டுல போதுமான அளவு இருக்கு.
சரி சரி. ம் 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 ஆ ஆமா.
ஆனா நாம வாங்கி வைக்கலாம் அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க அதுக்குன்னு எக்ஸ்பென்சிவ் செலவு பண்ணிட்டு ஏழைங்களை நீங்க நினைவு கூறாம இருந்தீங்கன்னா அது பொருளாசையில வரும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஒண்ணும் இல்ல, நான் ஒரு 500 ரூபா சேர்த்து வச்சு அடுத்த வாரம் ஒரு 500 ரூபா சேர்த்து வச்சு 2000 ரூபாய்க்கு போய் நான் டிமார்ட்ல அழகழகா ஜாமான் போட்டிருந்தாங்க, நான் யூடியூப்ல பார்த்தேன், நான் போய் அதை போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பொருளாசை.
ம் ம்
ஏன்னா ஆல்ரெடி உங்க வீட்டுல இருக்கு, இருக்கிற டப்பாக்கே கொட்டி வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட மளிகை ஜாமான் இல்ல, நம்ம போய் மறுபடியும் எச்சா வாங்கி நம்ம என்னத்த சாதிக்க போறோம்?
ஆ ஆ கரெக்ட். ம் அதான் கேட்டுக்கிட்டேன்.
அதாவது உலகத்தானே சொல்றாங்கக்கா, அத்தியாவசியம் அனாவசியம் சொல்றான்.
ம் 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 ம்
சரியா? அனாவசியத்தை அவாய்ட் பண்ணிட்டு அத்தியாவசியத்தை ஏத்துக்கொள்ளுகிறது பொருளாசையில என்னைக்கும் வராது.
சரிப்பா. ஏன்னா எனக்கு ஆ
நான் ஏன் ஆவியில உணர்ந்த சொல்றேன். விஜிமா உனக்கு ஏதாவது உணர்த்து வைக்கப்பட்டாலும் சொல்றா.
கரெக்டா தான் சொல்றேன். நமக்கு அனாவசியமா வாங்கி நம்ம சேர்த்து வைக்கிறது தான் நம்ம பொருளாசை கொண்டது.
ஆ ஆ ஆ
இச்சித்து ஒரு
அத்தியாவசியத்துக்கு யூஸ் பண்றதெல்லாம் சொல்லவே இல்லக்கா. அப்படி பார்த்தா எங்க வீட்டுல காரே இருக்கே.
ம்
இப்ப கார் இல்லைன்னா பஸ்ல கண்டிப்பா போய்க்கலாம், ட்ரெயின்ல போய்க்கலாம், புக் பண்ணி கூட போய்க்கலாம்.
ம் ம்
கார் தேவையே இல்லையே. இப்ப என் கணவர் வாங்கியிருக்கிற அவர்கிட்ட போய் ஏங்க இது பொருளாசைங்க அப்படின்னு நான் சொல்ல முடியுமா?
ம் ம் ஏன்னா நீங்க சொல்ல சொல்ல எனக்கு மனசு குத்தப்பட்டுச்சு. நேத்துதான் 2 சேர் வாங்கின, உட்காருக்கு விளக்கறதுக்கு இல்லைன்னு பக்கத்து வீட்டுல.
நீங்க ரெண்டு சேருக்கெல்லாம் நீங்க டெப்தா யோசிக்காதீங்கக்கா. ரெண்டு சேருங்கிறது மீறி போனா ஒரு 500 ரூபா வருமா?
சரி சரி. இல்ல வெறும் 200 ரூபா தான் கூட இல்ல.
200 ரூபா சேருக்கெல்லாம் நம்ம இவ்வளவு தூரம் யோசிக்கணுங்கிற அவசியமே இல்ல. இத காட்டிலும் பெருசா
ஒரு குட்டி விஷயம் தானே. ஏன் இப்படி கேட்க வரேன்னா, ஏசப்பா சொல்லிட்டார்ல, எப்படி நம்ம இந்த மாதிரி போறது தப்பு அப்படிங்கறது கேட்டுக்கிற, வேற ஒண்ணும் இல்ல.
கரெக்ட். இல்ல இல்ல நீங்க அது இப்ப அதாவது ஒருவேளை இப்படி வந்துருமோ நம்ம அடுத்த திருப்பி மாத்திக்கலாம்னு கேக்குறது தப்பு இல்ல. பட் அது வரவே வராதுன்ட்டு நானு.
சரி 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 சரிப்பா, சரி ரைட்டு.
சரியா படிச்சுட்டோமா? ரைட். அடுத்து வந்துட்டு மறுபடியும் இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக, அதாவது இப்ப ஆல்ரெடி எபேசியர்ல படிச்சோம், இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக தேவ கோபாக்கினை வரும்னு எபேசியர்ல படிச்சுட்டோம். அதுக்கு ஆப்டான இன்னொரு வசனம் இருக்குது, இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக.
ம்
அந்த இப்படிப்பட்டவைகள் அப்படிங்கறத கொலோசெயர் போலாம். 3
சரி. ம் ம் 3 எத்தனாவது வசனம்?
5 6 படி.
விஜயமா படிடா.
இருங்கக்கா, எடுத்துட்டு இருக்கிறேன்க்கா, நான் பைபிள்ல தான் எடுக்கிறேன்.
தங்க அது எதுக்கு பின்னாடி இருக்குதுன்னா பிலிப்பியர் பின்னாடி இருக்குதுடா.
அதுதான் எடுத்துட்டேன்.
அப்படியே லைனா வரலாம்.
கொலோசியர்.
3 5 6.
ஆகையால் விபசாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும்.
அப்ப வசனம் நமக்கு என்ன சொல்லுது? 2-3 சாட்சிகளினாலே சங்கதி நிலைவரப்படும். அப்ப இவைகளின் பொருட்டே அப்படிங்கறதுல எபேசியர்லயும் நம்ம பார்த்துட்டோம். சரியா? அப்ப இங்கேயும் கொலோசியர்லயும் வந்துட்டு கன்ஃபர்மேஷன் கிடைக்குது. எப்படி கிடைக்குது? விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை. அப்ப விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை எல்லாம் கூட, துரியச்சைக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கவே மாட்டோம். சரியா? மோகம் இதுக்குள்ள எல்லாம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில நம்மளுக்குள்ள பொருளாசைகள் இருந்தா நம்ம அதுல இருந்து வெளிப்படணும்னு ஆவியானவர் வந்து இப்ப நமக்கு கத்துக் கொடுக்கிறார். சரியா? விக்கிரகாராதனையான பொருளாசை உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். ஒருவேளை அப்படி இது உண்டு பண்ணுச்சுன்னா பொருளாசையை அந்த அவயவங்களை அழித்து போடணும். எப்படி அழிச்சு போடணும்? வைராக்கியம், ஆவியில வைராக்கியம். கிறிஸ்து அதை அவாய்ட் பண்ண சொல்லியிருக்கிறாரு, நான் அவாய்ட் பண்ணிடுவேன், இதை நிமித்த கோபாக்கனிக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வைராக்கியப்படுறது ஒரு வகையில அழிக்கிறது தான். அழிச்சு போடுறதுன்னா மாம்சத்தையே அழிச்சிட்டு இவைகளை உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழிச்சு போடுனா என் கை தான் போய் எடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கையை வெட்டிக்க முடியாதுல்ல. அப்ப அது அது அதை அதை நிமித்தம் நம்ம வந்துட்டு அது ஒரு வைராக்கியமா நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டி அதை நம்ம அவாய்ட் பண்றதுதான். இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். அப்ப 2 வசனத்துல சொல்லிட்டாரு நமக்கு, இவைகளின் பொருட்டு கீழ்ப்படியாம பிள்ளைகளின் மேல் தேவ கோபாக்கினை வரும்னு. அப்ப தேவ கோபாக்கினைக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா?
இடம் கொடுக்க கூடாது.
நாம எதுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம்? நம்ம கோபாக்கினைக்கு நியமிக்கப்படலை. நமக்கு எதுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம்? தெசலோனிக்கேயர் 1 தெசலோனிக்கேயர்
1 தெசலோனிக்கேயர் 5:9.
5:9.
தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார்.
நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. அப்ப தேவன் நம்மளை எதுக்கு நியமிச்சிருக்கிறாராமா? இந்த மாதிரி கோபாக்கினைக்கு நியமிக்கலையாமா. சரியா? தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்றே நியமித்திருக்கிறார்.
ம்.
அப்ப இதுக்குத்தான் நம்மளை நியமிச்சிட்டாரு. சரியா? ஒருவேளை இப்படி நியமிச்சிட்டாரு அவரே, நம்மளோட அவயவங்கள நம்மளோட மாம்சத்துல மனுஷீகத்துல நம்ம ஏதோ ஒரு வகையில அந்த மாதிரி பொருளாசைகளுக்கோ வம்புக்கோ சண்டையினத்துக்கோ சரியா இடம் கொடுத்திருந்தாலும் அப்படிப்பட்டவைகளை உண்டு பண்ணுகிற நம்மளோட அவயவங்களை அழித்து, சரியா, அதோட கிரியைகளை அழித்து கிறிஸ்து நமக்கு வந்துட்டு நியமிச்சதை நோக்கி ஓடக்கடவும்.
ம். ம்.
சரியா? எதுக்கு நியமிச்சிருக்கிறாரு?
ம்.
கோபாக்கினைக்குன்னு நியமிக்காம அவர் மூலமே ரட்சிப்படைவதற்குன்னு நம்மளை நியமிச்சிருக்கிறாரு. அதை நோக்கி நம்ம ஓடணும்.
ம்.
சரி, அப்படி ஓடலைன்னா எப்படி இருக்கும்? தேவனுடைய கரங்கள்ல விழுந்து எப்படி இருக்கும்? எபிரேயர் 12. அவ்வளவுதான், முடிச்சுக்கலாம்.
எபிரேயர் 12ல
28 29 ரெண்டையும் படிச்சிரு.
28, 29. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் அக்னியாய் இருக்கிறாரே.
இப்படி அசைவில்லாத ராஜ்யத்தை, சரியா, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறப்போர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை.
ம்.
பிரியமான ஆராதனைன்னு என்ன? ஆல்ரெடி நம்ம தியானிச்சிருக்கிறோம். ஆராதனைன்னு என்ன? நம்மளோட அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாகவும் தேவனுக்கு பிரியமான ஜீவப்பலியாக ஒப்பு கொடுக்கறத புத்தியுள்ள ஆராதனை. அப்படி பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம்.
ம்.
நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறாரே. அவர் பட்சிக்கிற அக்னி, அவர்கிட்ட பட்சபாதமே இல்லை. அவர் ஈக்குவலா நியாயம் தீர்த்துட்டு போயிட்டே இருப்பாரு. இன்னும் சொல்ல போனா அதே எபிரேயர் 10:31 படியே, எபிரேயர் 10வது அதிகாரம் 31வது வசனம் படியே.
ம். ஜீவனுள்ள தேவனுடைய கையில் விழுகிறது பயங்கரமா இருக்குமே.
ஜீவனுடைய தேவனுடைய கரங்களில் விழுகிறது பயங்கரமா இருக்குமே. அப்ப அவர் களத்துல விழுந்தா எப்படி இருக்கும்? சாதாரணமா வந்துட்டு சாத்தான் வச்சு செஞ்சானாவே யாராலையும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஜீவனுள்ள தேவனுடைய கரங்கள் விழுகிறது எப்படி இருக்கும்?
ம்.
பயங்கரமா இருக்குமே. மோசே கூட சொல்றாரு, நான் அந்த காட்சியை பார்த்து நடுங்குறேன்னு சொல்லத்தக்கதாக இருந்துச்சான்.
அவ்வளவு பயங்கரமா இருந்துச்சாம். அப்ப என்னைக்குமே நம்ம நம்மள ஒப்பு கொடுக்கும்போது எப்படி ஒப்பு கொடுக்கணும்? அப்பா உன் வசனத்துக்கு பயந்து நடுங்குகிற ஒரு நடுக்கத்தை கொடுங்கப்பா. ஒரு சின்னதான ஒரு மீறுதலுக்கு நான் உட்பட்டுட்டா கூட ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இது தேவனுடைய பார்வையில நீதி இல்லையே அப்படின்னு நம்ம இருதயம் குற்றப்பட்டு நடுங்கணும். ஐயோ நீ இதை செய்யக்கூடாது, எப்படியோ இதுல இருந்து நம்ம வெளியில வந்துடணுமேங்கிற அந்த ஒரு புத்தி நம்ம இருதயத்தை கொடைஞ்சிட்டே இருக்கணும். இல்ல நம்ம கரெக்ட் ஆகணும், கரெக்ட் ஆகணும், கரெக்ட் ஆகணும்னு சொல்லி அப்படி அப்படியே ஒரு மாதிரி அதையவே சிந்திச்சு எப்படின்னு வெளில வந்துடணும். ஏசப்பாட்ட பெக் பண்ணி கேட்டு வெளியில வந்துடணும்.
ம்,
அப்படிப்பட்டதான ஒரு பரிசுத்தமான நடக்கைக்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென்.
ம்.
சரி, ஓகே. இதுதான் நேத்துக்கு நான் காலையில தியானிக்கலான்ட்டு எடுத்து